ஆண்டவரும் இரட்சகரும் நம்மை விடுவிக்கிறவருமாய் இருக்கிற உலக இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மாசத்தில் செய்ய போகிறார். ஹல்லேலூயா. பக்கத்துல கைப்பற்றி சொல்லுங்க, பெரிய காரியத்தை இந்த மாசத்தில் ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. நீங்க எதிர்பார்த்திராத ஒரு பெரிய காரியத்தை இந்த மாசத்துல தேவன் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாதத்தில் ஆண்டவர் எனக்கு சொன்ன வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி சொல் அறுபதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை எடுத்து அவர்கள் படிக்கலாம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும்.
பாருங்க, வேதம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போ. ஏசாயா அறுபது இருபதுல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. ஹலே, கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பாரா, அதனால உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆமென் சொல்லுங்க. உன் துக்க நாட்கள் முடிவுக்கு வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்திலே ஒரு முடிவை வைத்திருக்கிறார். என்ன முடிவு? உன் துக்க நாட்களுக்கு ஒரு முடிவு. எத்தனை வருஷமா நீங்க சில காரியங்களை குறித்து துக்கமா இருந்தீர்களோ, துக்கத்தோடு அழுது கொண்டிருந்தீர்களோ, புலம்பிக் கொண்டிருந்தீர்களோ, கண்ணீரோடு இருந்தீர்களோ, வருத்தத்தோடு இருந்தீர்களோ, வேதனையோடு இருந்தீர்களோ, வியாதியோடு கடந்து வந்தீர்களோ, போராட்டத்தோடு கலந்து கொண்டீர்களோ, சத்துருவின் பிடியிலிருந்து தப்பிக்க முடியாமல் வாழ்ந்து வந்தீர்களோ, எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், எப்படிப்பட்ட துக்க நாட்களாக இருந்தாலும் இந்த மாதத்தில் தேவன் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். என்ன முடிவு? உன் துக்க நாட்களுக்கு ஒரு முடிவு. அல்லேலூயா. துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை தந்து தேவன் உங்களை ஆஸ்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. துக்க நாட்களுக்கு முடிவு வருதுன்னா கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமா இருக்க போகிறார். இருளின் அதிகாரத்திலிருந்து தேவன் நம்மை விடுதலையாக்கி ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்து வந்தவர் அவரே நித்திய வெளிச்சமா இருந்து நம்மை இந்த மாதம் விடுவிக்க போகிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்கும் தெரியும் அன்னாளுடைய சம்பவம். அன்னாள் குழந்தை இல்லாதனால பல நாட்கள் கண்ணீரோடு துக்கத்தோடு வாழ்ந்து வந்தார். அவருடைய சக்களத்தி அவங்கள அடிக்கடி மனமடி வாக்குமடி வார்த்தைகளை பேசுவாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பாங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. வார்த்தையினால அவங்கள கொன்றிருக்கிறாங்க. இப்படி வார்த்தையினால நீங்க என்ன செய்யப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்பட்டிருக்கலாம். உங்களுக்கு வராத நன்மையினால, ஆசீர்வாதத்தினால, நடக்காத காரியத்தினால, உறவுகள் மத்தியில, சொந்தங்கள் மத்தியில வார்த்தையினால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். பல நாட்களாக துக்கத்தோடு இருந்திருக்கலாம். பல நாட்களாக இந்த துக்கம் உங்களை இப்படி பேசுறாங்களே என்று சொல்லி உங்களுக்கு மனக்கலக்கம் இருந்திருக்கலாம். அந்த அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்திலே தன் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறார்.
அல்லேலூயா. ஆண்டவர் அன்னாளை நினைத்தருளினால் அன்னாளுடைய ஜபத்தை கேட்டார். அன்னாளுடைய ஜபத்திற்கு பதில் கொடுக்கிறார். ஒரு ஆண் பிள்ளையை கட்டளையிட்டார். நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், என் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தார் என்று சொல்லி ஆலயத்திலே விட்டார். அவருடைய துக்க நாட்கள் முடிந்து போகும்படி தேவன் ஒரு ஆண் பிள்ளையை கட்டளையிட்டார். அல்லேலூயா. அவருடைய துக்க நாட்கள் முடிந்து போனது. அவருடைய துக்கத்திற்கு ஒரு முடிவு வந்தது. அது போல இன்றைக்கு இந்த காலவெளியில் வந்திருக்கிற உங்களுக்கும் துக்க நாட்கள் முடிந்து போகும்படி தேவன் ஜபத்திற்கு பதில் தரப்போகிறார். அன்னாளின் ஜபத்திற்கு பதில் கொடுத்து துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வந்த தேவன் உன் ஜபத்திற்கு பதில் கொடுத்து துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். எந்த எந்த காரியத்தை குறித்து நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ, எந்த காரியத்தை குறித்து தேவனுடைய சமூகத்தில் பல நாட்களாய் உங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபித்து வருகிறீர்களோ, அந்த காரியத்தில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்து, எப்படி அன்னாளை நினைத்தருளி அவளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கட்டளையிட்டாரோ, அதை போல இந்த ஆகஸ்ட் மாதத்தில் தேவன் உங்களை நினைத்தருளி உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிடுவார். கரங்களை தட்டி ஆண்டவர் இயேசுவுக்கு ஒரு நன்றி செலுத்துவோமா? அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் ஜபத்திற்கு பதிலை கொடுத்து, உங்கள் ஜபத்திற்கு பதிலை கொடுத்து உங்கள் துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வருவார். உன் ஜபத்திற்கு பதில் வரும். அதனால தொடர்ந்து ஜபம் பண்ணி கொண்டே இருங்கள். அல்லேலூயா. ஜபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருங்க. சங்கீதக்காரன் முப்பதாம் சங்கீதம் பத்தாவது வசனத்துல, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஆமென் சொல்லுங்க. சில துக்கத்தோடு இருக்கிற மனுஷனோட பேசணும்னா ஒரே காரியத்தை புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. பல காரியத்தை குறித்து புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத சோ எந்த காரியம் பேசினாலும் அவர்கள் அதே பிரச்சனையவே புலம்பிக் கொண்டிருப்பார்கள். என் பிள்ளைக்கு இந்த காரியம் நடக்கலை, என் மகளுக்கு இந்த காரியம் நடக்கலை, என் வீட்டில் இந்த காரியம் நடக்கலை, என் வேலை காரியத்தில் இந்த காரியம் நடக்கலை, எனக்கு சம்பளம் சரியா இல்லை, என்னுடைய தொழில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். நீங்கள் எதை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள்? எப்போதும் புலம்பலா இருக்க, எனக்கு வருமானம் இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, எனக்கு நன்மை இல்லை, இந்த உயர்வு இல்லை, எனக்கு இந்த வீடு இல்லை, எனக்கு சரியான வேலை அமையல, பலவிதமான சூழலை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். எதை குறித்து புலம்புகிறீர்களோ அந்த புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றி உன் ஜபத்திற்கு தேவன் பதிலை தரப்போகிறார். அல்லேலூயா. உன் உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறப்போகிறது. உன் புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறப்போகிற மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். எதை குறித்து நீண்ட நாளாக புலம்பிக்கிட்டே இருக்கீங்களோ? சில வீட்டுக்கு நான் வேலை செய்கிற இடத்துல சில புலம்பல் இருக்கும், வீட்டுக்கு வந்தால் அங்கே ஒரு புலம்பல் இருக்கும், வேலைக்கு போனால் அங்கே ஒரு புலம்பல் இருக்கும், பார்க்குற மனிதர்கள்ட்ட எல்லாம் புலம்புறது.
அன்னாள் தேவ சமூகத்திலே புலம்பி அழுதார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் புலம்பலை கேட்டு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். அன்னாள் இருதயத்தை ஊற்றி ஜெபித்தது போல ஆண்டு தெய்வ சமூகத்தில் உங்க இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணுங்கள். ஜெபத்திற்கு பதில் வரும். புலம்பி ஜெபம் பண்ணுங்கள், கண்ணீரோடு ஜெபம் பண்ணுங்கள், தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். ஹல்லேலூயா. தேவன் துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வருவார். ரெண்டாவது காரியம், இந்த மாதத்துல ஆண்டவர் என்ன செய்ய போகிறார்? ஆமென். முதலாவது உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற தேவன். ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்கள் துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வருகிற தேவன். ஜெபத்திற்கு பதில் வரும். ஆம், அந்தபடியே தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுடைய விஷயத்துல அவர் நீடிய பொறுமையுள்ளவராயிருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரா? லூக்கா பதினெட்டு ஏழுல படிக்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, சீக்கிரத்தில் நியாயம் செய்வார். இந்த மாதத்துல உன் ஜபத்திற்கு பதில் வருதுன்னா அதுல அற்புதம் நடக்கும், அதுல துக்க நாட்கள் முடிவடையும், அதுல நீதி செய்கிற கர்த்தர் வெளிப்படுவார், அதுல நியாயம் செய்கிற கர்த்தர் வெளிப்படுவார், அதுல அநீதியெல்லாம் தேவன் அகற்றி போடுவார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஜபத்திற்கு பதில் வரும். அதனால ஆண்டவர் உன் ஜபத்திற்கு பதில் வருகிற தேவனை நோக்கி, பதிலை அனுப்புகிற தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட வேண்டும். ரெண்டாவது, ஜபத்திற்கு பதில் வரும். நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள் என்பதை விசுவாசிக்க வேண்டும். நீங்க யாரு? ஜெயிக்க பிறந்தவர்கள். ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் ஜபத்திற்கு பதில் தருகிற தேவன் மாத்திரமல்ல, உனக்கு ஜெயம் தந்து உங்களை நடத்துகிற தேவன். ஆமென் சொல்லுங்க. இந்த மாதத்துல நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள். ஆமென் சொல்லுங்க. ஒரு வசனத்தை படிக்கலாம். எஸ்தரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேஷுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர், அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள்.
எஸ்தரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல இப்படி ஒரு காரியம் நடக்குது. ஆமான் தனக்கு நடந்த எல்லாவற்றையும் தன்னுடைய நண்பருக்கு, தன்னுடைய மனைவிக்கு வந்து சொல்றான். என்ன சொல்றா தெரியுமா? என்ன சொல்றான் தெரியுமா? ராஜாட்ட போய் நான் ஐம்பது முழ தூக்கு மரம் செய்ய செய்து வச்சிருக்கிறேன், அதுல மொர்தெகாயை தூக்கி விட வேண்டும் என்று சொல்வதற்காக போனான். வீட்டுல இருந்து சொல்லிட்டு போறான். ஆனா அவன் சொன்னதுக்கு, அவன் நினைச்சிட்டு போனதுக்கு மாறாங்க ஒரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் நடக்குது? ராஜாவுக்கு தூக்கம் வராம அவர் நாளாகமத்தை படிச்சுட்டு இருக்கிறாரு. அப்போ ஆமான் உள்ள வர்றான். அந்த சமயத்துல ஒரு டைரியில, அந்த டைரியில என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ராஜாவுக்கு விரோதமா எழும்பின மனுஷர்களை ராஜாட்டத்துல சொல்லி கொடுத்து அவர்களை ராஜாவுடைய அந்த மனிதனுடைய கையிலிருந்து ராஜாவை காப்பாற்றினது விஷயத்தை எழுதப்பட்டிருக்கு. இதை செய்தது யாரு அப்படின்னா மொர்தெகாய் செய்தார். மொர்தெகாய் இந்த காரியத்தை செய்திருக்கிறார். வாட்ச்மேனா இருக்கிற மொர்தெகாய் இந்த காரியத்தை செய்தார் என்ற காரியம் அங்கே வாசிக்கப்படுகிறது, நினை ஆண்டவரால் நினைப்பூட்டப்படுகிறது. இப்பதான் ஆமான் போறான். அப்பதான் அந்த ராஜா கேட்கிறார் ஆமான்ட்ட, ராஜா கனம் பண்ற மனுஷனுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது அவன் ஒரு பெரிய லிஸ்ட்டை போ சொல்றான். ராஜாவுடைய குதிரையில ஏற்றணும், ராஜாவுடைய வஸ்திரத்தை தரித்தணும், ராஜாவுடைய பிரதான பிர-, பிரதானி என்ன செய்யணும், பிரபு என்ன செய்யணும் தெரியுமா? ராஜ வீதியில அவனை முன்னாடி கூட்டிட்டு போய் ராஜா கனம் பண்ற மனுஷன் இவன் தான் சொல்லி எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு ஆமான் தன்னைத்தான் ராஜா கனம் பண்ண போறாருன்னு நினைச்சு சொல்றான். அங்க காரியம் மாறுதலாகி முடிந்தது. என்ன முடிஞ்சது தெரியுமா? அப்பதான் ராஜா சொல்றாரு, நீ சொன்ன எல்லாவற்றையும் மொர்தெகாய்க்கு போய் செய் அப்படின்னு சொன்னார். ஆமென் சொல்லுங்க. இதை செஞ்சுட்டு அவன் வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போகும்போது இதை எல்லாத்தையும் தன்னுடைய நண்பர்களுக்கும் தன்னுடைய, ஆ, மனைவிக்கும் சொல்றான். அப்பதான் ஆமானுடைய மனைவி பேரு அங்க சொல்லப்பட்டிருக்கு, சிரேஷ். அவ சொல்றா, அவன் யூத குலமானால் நீ அவனை மேற்கொள்ளாமல் தாழ்ந்து போவது நிச்சயம். அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் ஆராதிக்கிற பிள்ளைகள் நீங்கள், நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். ஆமென் சொல்லுங்க. வேதவசனம் சொல்லுது, எரேமியாவுல மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லி. எரேமியாவின் புத்தகத்தை நீங்க படிக்கும்போது, எரேமியாவின் புத்தகம் அதுல ஒரு வசனம் இருக்கு. இப்ப இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா பாருங்க, ஆமான் செய்த இந்த காரியம், ஆமான் செய்த ராஜாவை கனம் பண்ற மனுஷன் இப்படிலாம் கனம் பண்ணணும்னு சொன்ன அந்த பட்டியல அந்த அதை ச-, மொர்தெகாய்க்கு செய்து எல்லாவற்றுக்கும் செஞ்சுட்டு வீட்டுக்கு போனான் பாருங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இந்த சம்பவம் எல்லாம். அப்ப பாருங்க, ஆமான் செய்த இந்த காரியத்தை அவன் மறக்க முடியுமா? நடந்ததை, அஹ், அவன் பா-, அவன் செஞ்ச காரியங்களை பார்த்ததை மறக்க முடியுமா? மறைக்க முடியுமா? முடியாது. ஒரு அவமானப்படுகிற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்படி காரியத்தை இந்த மாசத்துல தேவன் செய்ய போகிறார். படிங்க இருபதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை.
கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலியாய் என்னோடு இருக்கிறார்.
என்னோடு இருக்கிறார்,
ஆகையால் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள்
என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள்,
இடறுவார்கள். தங்கள் காரியம் வாய்க்காதபடியால்
தங்கள் காரியம் வாய்க்காதபடியால் மிகவும் வெட்கப்படுவார்கள்.
மிகவும் வெட்கப்படுவார்கள். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும்.
மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும். உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம் வாய்க்காது, நீங்கள் மேற்கொள்வீர்கள். மொர்தெகாய் அன்றைக்கு மேற்கொண்டான். ஆமென் சொல்லுங்க. அன்பு தேவ பிள்ளை, நீங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த மாசத்துல ஒரு ஜெயம் இருக்கிறது. ஒரு கிரீ உங்கள் மேல ஒரு வெற்றியின் கிரீடம் பூக்கும். அவர்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார், சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார், அவமானத்தை உடுத்துவார். மறக்கப்படாத நித்திய லட்சை அவர்களுக்கு உண்டாகும்படி கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். அல்லேலூயா. ஆமா, உங்களுக்கு விரோதமா எழும்புகிற சத்துருவின் கிரியைகளை கர்த்தர் நிர்மூலமாக்குவார், நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஆமென் சொல்லுங்க. இந்த மாதத்துல கர்த்தர் துர்க்க நாட்கள் முடிவுக்கு வருதுன்னு சொன்னா அவன் ஜபத்திற்கு பதில் கொடுப்பார். ரெண்டாவது, ஜெயம் கொடுத்து ஆண்டவர் உங்களை வழி நடத்த போகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆமென் சொல்லுங்க.
உங்களுக்கு விரோதமா பேசுகிற நாவு, உங்களுக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்கள் நிர்மூலமாவார்கள், இல் பொருள் ஆவார்கள். ஆமென் சொல்லுங்க. கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். சங்கீதங்களின் புத்தகம் பனிரெண்டு மூன்று நாலு அஞ்சு வசனங்களை படிங்க.
இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும்
இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும்,
பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறு
பெருமையை நா பெருமைகளை பேசுகிற எல்லா நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார்.
கர்த்தர் அறுத்து போடுவார். அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம்,
அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம்,
எங்கள் உதடுகள் எங்களுடையது,
எங்கள் உதடுகள் எங்களுடையது.
யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள்.
யார் எங்களை இந்த இந்த காரியத்திலும் தப்பு, எங்களை மீறி ஒன்றும் நடக்காது அப்படின்னு சில ஆட்கள் உங்களுக்கு விரோதமாக பேசிக்கிட்டு இருப்பான். சில மனிதர்களை எழும்பிக்கிட்டு இருப்பாங்க. சில எல்லைகளில் உங்கள் உறவுகளில் கூட, சில வீடுகளில் கூட இப்படிப்பட்ட அதிகாரங்கள் வேலை செய்து கொண்டிருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார் என்ன தெரியுமா? பன்னிரெண்டு அஞ்சு படிக்கல, சங்கீதம் பன்னிரெண்டு அஞ்சு.
ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும்
ஏழைகள் பாழாக்கப்பட்டது நிமித்தமும்
எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும்
எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தம்
நான் இப்பொழுது எழுந்து
நான் இப்பொழுது எழுந்து
அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆ பாருங்க, அவர்கள் மேல் சீறுகிற அந்த மனிதனை பார்த்து ஆண்டவர் என்ன செய்வார் தெரியுமா? உங்களை சுகமா தங்க பண்ணுவார். அந்த கொடுமையின் சீரலிருந்து தேவன் உங்களை விடுவித்து உங் நீங்கள் மேற்கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமென் சொல்லுங்க. நீங்க விடுகிற பெருமூச்சு இதுக்கெல்லாம் பதில் உண்டு. ஆமென் சொல்லுங்க. இந்த மாதம் ஒரு வெற்றி உண்டுன்னு சொல்லுங்க. பக்கத்துல கைப்பிடிச்சு இந்த மாசம் ஒரு வெற்றி உண்டு. அல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லுனாரு, சங்கீதக்காரன் நூற்றி இருபத்தி ஒன்பது ரெண்டுல சொல்றாரு என்னன்னா, சிறு வயது தொடங்கி என்னை அநேகந்தரம் நெருக்கினார்கள், ஆனாலும் அவர்கள் மேற்கொள்ள முடியல என்றார். ஆமென் சொல்லுங்க. இது மாதிரி நான் பல விஷயத்தை பார்த்திருக்கிறேன். அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இப்போ உங்களுக்கு விரோதமா எப்படிப்பட்ட ஆயுதமா இருந்தாலும் இந்த மாதம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்பது ரெண்டு படிக்கலாம்.
என் சிறு வயது தொடங்கி
என் சிறு வயது தொடங்கி அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போனார்கள்.
அநேக தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமற் போனார்கள்.
அல்லேலூயா. அநேகம் தரம் நெருக்கி இருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, இந்த மாசத்துல நீங்க மேற்கொள்வீர்கள். ஆமென். இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்க வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு மகிமையான காரியத்தை செய்ய போகிறார். என் ஜனம் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவது கிடையாது. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. ரெண்டு காரியம் சொன்னேன். மூணாவது காரியம், ஆண்டவர் உன் துக்க நாட்களை முடிவு கொண்டு வருவார்னா உனக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை, ஒரு நன்மையை கட்டளையிடுவார். உன் ஜெபத்தை கேட்பார், உனக்கு ஜெயத்தை அனுப்புவார். மூன்றாவது, உனக்கு ஒரு ஐஸ்வர்யத்தை, ஒரு நன்மையை இந்த மாதத்தை அனுப்ப போகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆ, வேதத்துல படிக்கிறோம், ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அங்கே யாபேஸ் என்ற ஒரு மனிதனை குறித்து அவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி அவனுடைய தாய் அவனுக்கு ஒரு பேர் வச்சாலாம். என்ன பேரு? யாபேஸ். அவனை துக்கத்தோடு பெற்றேன், அவனை துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ்ன்னு பேர் வச்சான். அவன் துக்கம் நிறைந்தவன், பாடு நிறைந்தவன், அவ்வளவு நெருக்கம். அன்பு தேவ பிள்ளைகளே, பொருளாதாரத்தில் நெருக்கப்படுறீங்களா? பணத்தேவையில் நெருக்கப்படுறீங்களா? தொழில் இல்லாம நெருக்கப்படுறீங்களா? சம்பளம் இல்லாம நெருக்கப்படுறீங்களா? கடன்னால நெருக்கப்படுறீங்களா? அன்பு தேவ பிள்ளை, கர்த்தர் உனக்கு பொக்கிசால வானத்தை திறப்பார். அல்லேலூயா. பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். ஆமென் சொல்லுங்க. அந்த யாபேஸ் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினானாம். வேதவசனம் சொல்லுகிறது, தேவன் அவன் வேண்டிக் கொண்டதை அருளினார். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என்னை என்ன செய்யுங்க, விலக்கி காத்து கொள்ளுங்க. என்னை ஆசீர்வதிங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்த கூடாது. என்னை துக்கப்படுத்தி வருகிறது இந்த வியாதி, என்னை துக்கப்படுத்தி வருகிறது இந்த கடன், இந்த பணம் இல்லாம, இந்த சம்பளம் இல்லாம, இந்த பிரச்சனையினால நான் துக்கப்படுகிறேன் என்று சொல்லலாம். நீங்க வியாதினால துக்கப்படுறேன், பல நாள் வியாதி, பணம் செலவு பண்ணி ஒண்ணுமே எனக்கு சரியாகல, பன்னெண்டு வருஷமா பணத்தை செலவு பண்ணி சற்றாகிலும் அவள் குணமாகவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆடை தொட்டால் சுகமடைந்து விட்டார். நீங்க பணத்தை நேரம் செலவு பண்ணி ஐயோ என்ன சுகம் நடக்கலையே, இந்த ஆசீர்வாதம் வரலையே, இந்த மேன்மை வரலையே அப்படின்னு நீங்க கலங்கி கொண்டிருக்கீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த காலை வேளையிலே உன் துக்க நாட்கள் முடிவடைகிறது. யாபேஸ் கனம் பொருந்திய ஒரு மனுஷனா இருந்தாலும் தன் சகோதரருக்குள்ள கனம் பொருந்திய ஒரு மனுஷன். ஐஸ்வர்யமும் கனமும் அவராலே வருகிறது. ஹல்லேலூயா. நான் தான் சொன்னேன், மூன்றாவது காரியம் ஐஸ்வர்யத்தை அனுப்புவார். ஆமென், ஹல்லேலூயா. நீங்க ஜெபம் யாபேஸை போல ஜெபம் பண்ணுங்கள். ஆமா, ஜெபம் பண்ணுங்க. மூணு பாயிண்ட்டுக்கும் அதுதான் உங்களுக்கு கண்டிஷன். ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஜெபத்திற்கு பதிலை அனுப்புவார், ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஜெயத்தை அனுப்புவார், ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஐஸ்வர்யத்தை அனுப்புவார், ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உன் துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வருவார், ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. துக்க நாட்கள் இந்த மாதம் முடிவடையும். துக்க நாட்கள் முடிந்து போக போகிறது. எப்படி முடிஞ்சிச்சேன்னு தெரியும், எப்படி இந்த சூழ்நிலை மாறுச்சுன்னே தெரியாதபடி தேவன் மறைத்து விடுவார். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க. மொர்தெகாய் ரெட்டு உடுத்தினவனாய் தேவ சமூகத்திலே காத்திருந்தான். எஸ்தர் தன்னுடைய தாதிமார்களோடு உபவாசம் வந்து ஜெபித்தார். அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு தேவ சமூகத்தில் உன் இருதயத்தை ஊற்றி அன்னாளை போல ஜெபம் பண்ணி பாருங்க, கெஞ்சி ஜெபம் பண்ணி பாருங்க, கதறி ஜெபம் பண்ணி பாருங்க, அதிகாலையில் ஜெபம் பண்ணி பாருங்க, தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்து ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் உன் ஜெபத்திற்கு பதிலை அனுப்புகிறதை நீ பார்க்க முடியும். ஹல்லேலூயா. உனக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிறதை பார்க்க முடியும். உன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துகிறதை நீ பார்க்க முடியும்.
யாபேசை போல கனம் பொருந்திய ஒரு மனுஷனா தேவன் உங்களை நிறுத்த முடியும். ஜெபம் பண்ணுங்கள். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்லமையுள்ளவரே, இந்த காலையில் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாள் உம்முடைய சமூகத்தில் நின்று உம்மை ஆராதிக்க நீங்க பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி. உம்முடைய வல்லமையான பிரசன்னம் இந்த காலை வேளையில் அசைவாடுவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தில் சொன்ன வார்த்தையினுடைய துக்க நாட்களை முடிவுக்கு கொண்டு வருவீரா கர்த்தர். ஆண்டவரே, எங்களை ஜெயமாய் நடத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அன்னாளுடைய துக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது போல இந்த மாதத்தில் எங்களை நினைத்தருளும், எங்கள் அவமானத்தை நினைத்தருளும், நிந்தையை நினைத்தருளும், வெட்கத்தை நினைத்தருளும், பலவீனப்பட்டதை நினைத்தருளும், எங்கள் வியாதியை நினைத்தருளும், கடனை நினைத்தருளும் ஆண்டவரே, எங்கள் வேதனை நினைத்தருளும், எங்கள் துக்கத்தை நினைத்தருளும். ஒரு அற்புதம் செய்யும் ஆண்டவரே. இந்த சத்தம் எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் உம்முடைய அற்புதங்கள் நடப்பதா, உம்முடைய சமாதானம் இறங்கி வருவதாக, சந்தோஷம் இறங்கி வருவதாக. எல்லா ஆபத்து விபத்து மரண கண்ணிகளுக்கு விலக்குவீராக. அவள் செய்கிற தொழிலை ஆசீர்வதிப்பீராக, கையின் வேலையை ஆசீர்வதிப்பீராக, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, எதிர்கால வாழ்வை ஆசீர்வதிப்பீராக, திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. கர்ப்பத்தின் கனி உண்டாவதாக, வியாதி இப்பொழுது விலகுவதாக, கடன் இப்பொழுது மாறுவதாக, இப்பொழுது துக்கம் மறைந்து போவதாக, முடிந்து போவதாக. அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புத சாட்சிகளை எழுப்புவீராக. வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் சுவாமி. சாபங்களை விடுதலையாக்கு, இருளின் பிடியிலிருந்து விடுதலையாக்குங்க ஆண்டவரே. கிரீடம் பூக்கட்டும் சுவாமி. ஒவ்வொரு தலையின் மேல் வெற்றியின் கிரீடம் பூக்கட்டும். அதிசயங்களை காணப்பண்ணும். எல்லா துதி கனமையும் உமக்கே செலுத்துகிறோம். இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.